பிக் பாஸ் தமிழ் சீசன் 7 நிகழ்ச்சிக்கு 94வது நாளில் நேற்று பிக் பாஸ் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது நேற்று நடந்த டாஸ்கில் தினேஷ் செய்த சிறு தவறால் அவரால் தொடர்ந்து டாஸ்கில் கலந்து கொள்ள முடியாமல் ஆகியிருக்கிறது. அதாவது நேற்று பிக் பாஸ் டாஸ்க் ஒன்று கொடுத்திருந்தார். அது 2 கட்டமாக நடைபெற்றது. அப்போது டாஸ்க் விளையாடி கொண்டிருக்கும் போது தினேஷ் மெத்தனமாக நடந்து கொண்டதால் அவர் காலில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் நேற்று வெளியான மூன்றாவது புரோமோவில் தினேஷ் காணப்படாமல் இருந்திருக்கிறார். தினேஷ் புரோமோவில் காணாததும் ரசிகர்கள் அவர் பணப்பெட்டியை தூக்கி கொண்டு வெளியே வந்து விட்டாரா என்ற கேள்வி எழுப்பியிருந்தனர். அந்த வகையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் நேற்றைய எபிசோடில் சில சம்பவங்கள் நடைபெற்று இருக்கிறது. அதாவது நேற்று பிக் பாஸ் வீட்டிற்குள் ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருந்தது. அது 2 கட்டமாக நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது கார்டன் ஏரியாவில் இருக்கும் தடைகளை தாண்டி முதல் 3 இடங்களுக்குள் வரும் போட்டியாளர்கள் இரண்டாவது டாஸ்கில் கலந்து கொள்ளலாம். அங்கு பிக் பாஸ் வீட்டிற்குள் நடந்த நிகழ்வுகள் குறித்து கேள்விகள் கேட்கப்படும். அதில் யார் சரியாக அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறார்களோ அவர்களே வின்னர் என்று கூறப்பட்டிருந்தது. அதன்படி முதல் டாஸ்க் நடைபெற்றது. அங்கு பல தடைகள் இருந்தது. அதில் எல்லாம் முன்னேறிய 3 போட்டியாளர்கள் முதல் டாஸ்கில் வெற்றி பெற்று இருந்தனர். அது யார் என்றால் பூர்ணிமா, மணி, விஜய் தான். இவர்கள் இரண்டாவது டாஸ்கில் கலந்து கொண்டிருந்த நிலையில் மணி தன்னிடம் கேட்கப்பட்ட கேள்வியை தவறாக புரிந்து கொண்டு விடையளித்து அவர் தோற்று போயிருந்தார். அந்த டாஸ்கில் எல்லா கேள்விகளுக்கும் சரியாக பதில் அளித்தது பூர்ணிமா தான். அவர்தான் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் பிக் பாஸ் இவர்களுக்கு சதி செய்யும் விதமாக கடைசியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரே ஒரு கப் ஐஸ்கிரீம் மட்டும் கொடுத்து அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருந்தார். அதை பார்த்த அர்ச்சனா, இந்த ஒரு சின்ன கப் ஐஸ்கிரீம் எனக்கு கூட போதாது என்று பிக் பாஸிடம் கோவப்பட்டிருந்தார். அதை அனைவரும் ஷேர் செய்து சாப்பிட்ட பிறகு பிக் பாஸ் மேலும் 2 கப் ஐஸ்கிரீம் கொடுத்திருந்தார். ஆனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் தினேஷ் செய்த சொதப்பல் அவருக்கு வினையாக மாறியிருந்தது. அதாவது முதல் டாஸ்க் நடைபெற்று கொண்டிருந்த போது தடைகளை சரியாக முதலில் தாண்டி வந்த தினேஷ் கடைசி நேரத்தில் என்டர்டைன்மெண்ட் செய்கிறேன் என்கிற பெயரில் ஒரு டயரை தாண்டும் போது சரியாக காலை வைக்காததால் வழுக்கி விழுந்துவிட அவருடைய கால் முட்டி பகுதியில் அடிபட்டிருந்தது. அப்போதே அவர் முகத்தில் அந்த வலியை அவர் காட்டியிருந்தாலும் அதை வெளியே சொல்லாமல் மறைத்திருந்தார். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அவரால் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு கால் வலி அதிகரிக்க பிறகு மெடிக்கல் ரூமுக்கு சென்றுவிட்டு அவர் ரெஸ்ட் எடுத்திருந்தார். அதனால்தான் அடுத்ததாக நடந்த டாஸ்கில் தினேஷ் கலந்து கொள்ளவில்லை. அதனால்தான் மூன்றாவது புரோமோவில் தினேஷ் இல்லாமல் இருந்திருக்கிறார். தினேஷ் ரெஸ்ட் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அவரிடம் விஷ்ணு, உங்கள் உடம்பில் அதிகமாக கொழுப்பு இருக்கிறது, அதனால்தான் இப்படி உங்களுக்கு ஆகியிருக்கிறது என்று நக்கலாக பேசியது பல ரசிகர்களின் மைண்ட் வாய்ஸ் ஆகவே இருந்தது. இன்னும் நிகழ்ச்சி முடிய ஒரு சில நாட்கள் இருக்கும் நிலையில் ஏன் இந்த விபரீத செயல் என்று தினேஷுக்கு அனைவரும் அட்வைஸ் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் பிக் பாஸ் வெறும் ஒரு கப் ஐஸ்கிரீமுக்காக இவ்வளவு பெரிய டாஸ்க் கொடுத்து ஒருத்தருடைய காலை உடைத்து வைத்திருக்கிறது. ஆரம்பத்தில் இது போல டாஸ்க் கொடுக்காத பிக் பாஸ் இப்ப மட்டும் ஏன் இந்த கொலைவெறி என்பது பலருடைய கேள்வியாக இருக்கிறது.